ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலாம் லக்னம் துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்னத்தை எண்ணி வர 12ஆம் பாகமான 12ஆம் ராசியான கன்னி ராசின்னு பதிவாகும். இந்த கன்னி ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாய் குரு பகவான் 3 கோடி 6 கோடி புத்திநாத குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் துலா லக்னம் துலா ராசிக்காக இந்த பதிவு பார்க்கணுமா கேட்டால் அப்படிங்கெல்லாம் கிடையாதுங்க. துலா லக்னமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை குரு புத்தி நடக்குமானால் நீங்கள் லக்கண பாவக ரீதியாக இந்த பலனை அப்படியே சிறப்புடன் நீங்கள் பார்த்து சிறப்புடன் பார்த்துக்கலாம், சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசாபதினு கேட்டிங்கனாக்கா ராகு திசைங்க. புத்தி பார்த்தீங்கன்னா 3 கோடியும் 6 கோடியும் குரு புத்திங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ராகு திசையானது உங்களுக்கு 18 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குது. ராகு திசையில் இந்த குரு புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடமும் 3 மாதமும் 6 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர 12ஆம் பாகமான 12ஆம் ராசியான கன்னிராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க?
அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்குது, அஸ்தம் 1 2 3 4 பாதம் இருக்குது, சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உத்தரம் சாரத்தில் உங்களுடைய 3 கோடி 6 கோடியும் புத்திநாதன் குரு பகவான் இருந்து எப்படி 12ஆம் இடத்துல வந்து பயணித்து புத்திநாதத்தை பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ இது 12ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா உத்தரம் சாரத்தில் இருக்கும்போது பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு பாதக சாரம் இல்லைங்களா 11. அப்போ 11 கோடி சாரத்தில் தான் அதாவது பார்த்தீங்கன்னா 3 கோடி 6 கோடியுமே குருன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பயணித்து இங்கே புத்தி நடத்துறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தை பார்ப்பார். ஓகேங்களா? அப்போ இருக்கிற இடம் என்னங்க பாதக இடத்த சாரத்தை தான் பார்க்குறார். அப்போ என்ன பண்ணுவாருங்க? அப்போ 6ஆம் இடத்தை பார்த்தாருன்னா 6ஆம் இடம் நல்லா இருக்குதுன்னு சொல்லணும். அப்போ இவர் எப்படி பார்க்குறாரு? அப்புறம் வந்து பாதக சாரத்தை வந்து பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ ஆசை காட்டி மோசம் பண்ணாக்கா ஏதோ லாபத்தை மோட்டிவாக கொண்டு நம்ம எடுப்போம், அது நம்மளுக்கு வந்து பாதகமாக முடிஞ்சிருங்க. அப்போ அதுக்குண்டான விரையும் அதுக்குண்டான செலவு, இல்லைன்னா யாருக்கும் நம்பி கையெழுத்து போட்டுருவோம், யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவோம், யாருக்கு வக்காலத்து போய் நிற்போம், நம்மளுக்கு வந்து ஸ்டேஷனு கோர்ட்டு ஜெயிலுன்னு கொண்டு போய் விட்டுருங்க. அப்போ அந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ பாதக சாரம் 6 கோடி 6 கோடி வந்து 12 மறைஞ்சிருக்காரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, வாகன சாரம் பாதக சாரம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒன்று கூட்டாளிகள் செய்வோம், நண்பர்கள் செய்வோம், மூத்த சகோதர சகோதரி செய்வோம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் இரண்டாவது திருமணம் பண்ணுவோம், அதுக்கு உண்டான வாய்ப்பில் கூட இந்த விரயம் செலவு நட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கு உண்டான இடம் மாற்றம், அதுக்கு உண்டான பயணம், அதுக்கு உண்டான செலவை நம்ம மேற்கொள்கிற மாதிரி வந்துடும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே அஸ்தம் சாரத்தில் உங்களுடைய 3 கோடி 6 கோடி குரு பகவான் வந்து எப்படி புத்தி நடத்தி எப்படி பலன் கொடுப்போம் பார்ப்போம். அப்போ இந்த 12 சம்மந்தப்படுது, 10 சம்மந்தப்படுது, அப்போ 3 6 சம்மந்தப்படுது. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீ எங்கே போய் தொழிலுக்குன்னு கடன் கேட்டால் கடன் கிடச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ கடன் கிடச்சிரும். அப்போ கடன் வாங்கி தான் தொழில் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதுக்கு உண்டான விரயம், அதுக்கு உண்டான செலவு அதெல்லாம் பண்ணுவோங்க. அப்போ விரயம் பண்ணாமல் செலவுனா கிடையாதுங்க, விரயம் பண்ணால் தான் இது. அப்போ என்ன பண்ணுங்க, ஒன்று நம்ம விரயம் பண்ணி நம்ம தொழில் பார்த்து சிம்பிளாக ஆரம்பிக்க மாட்டோம். எதை இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த கடையோட ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அப்படி தொழில் விரயம் பண்ணுவோம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர், அப்போ நம்ம உழைப்பு நம்மளோட ட்ராவல் பண்ணி அந்த அது நம்ம பயணத்தை விரயமாக்கி அதில் பணத்தை விரயமாக்கி அங்கே போய் நம்ம வந்து செலவழித்து நம்ம வந்து ஒரு தொழில் பார்ப்போம். ஓகேங்களா? அப்படி அந்த மாதிரி பார்த்து அந்த மாதிரி இடம் விட்டு இடம் பண்ணுறது. இல்லைன்னா படிப்பு விஷயமாக உயர்கல்வி, பட்டப்படிப்பு, இதுக்காக நம்ம வெளியூர் அதுக்காக செஞ்சு அதுக்காக பயணித்து அதுக்காக செலவினம் பண்ணுறது, இப்படிலாம் பயணித்து நம்ம செலவு பார்க்குறதுங்க. அப்போ அதுக்குண்டான செலவு அதுக்குண்டான விரயத்தை நம்ம பார்க்குறது. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்ல அடுத்த சாரத்தை போயிடலாங்க. அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சித்திரை சாரம் இல்லைங்களா? அப்போ சித்திரை 12 சம்மந்தப்பட்டு 2 சம்மந்தப்பட்டு 2 7 சம்மந்தப்பட்டு அப்போ 3 6 அதில் பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடும்பத்தோட பயணம் பண்ணுவோம், செலவு பண்ணுவோங்க. அப்போ குடும்பத்தில் யாருக்கும் விரயம் பண்ணுவோம், செலவு பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ களத்தில் கல்யாணம், அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா கல்யாண செலவு அது விரைய செலவாக வருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் தாய் மாமன் செய்ய வேண்டிய முறைகள், அப்போ வளர்ப்பு தாய்க்கு செய்ய வேண்டிய முறைகள், ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாளி செய்ய வேண்டிய முறைகள், சமூகத்தில் நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் செய்ய வேண்டிய முறைகள், அப்போ இதுக்கு மூலியமாக செலவினம்.
நம்மளுக்கு வரக்கூடிய அமைப்பு கட்டாயம் வருமானம் கட்டாயம் வருங்க. ஓகேங்களா? அப்போ இது மூலியமாக நம்மளுக்கு விரயம், செலவு, பயணம் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ இது மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண் தொடர்பில் ஒரு அயன சயனத்தில் ஒரு படுக்கையில் ஈடுபட்டு அதுக்குண்டான செலவினம், அதனால வரக்கூடிய உடம்போட சூழ்நிலை மாறி அதுக்கு உடம்புக்கு உண்டான செலவினம். ஓகேங்களா? இந்த மாதிரி காலத்தில் செலவு கண்டிப்பாக செலவு ஏற்பட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுங்க. அதை பார்த்து உஷாராக சூதனம் வரப்போ நல்லதுங்க. பயணிச்சு பார்த்து சிறப்புடன் வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.